சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, வாழ்க்கையில் நம்பிக்கை மட்டும்தான் வேண்டும். அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் வாழ முடியும். அதனால் அந்த நம்பிக்கையை இழந்து விடாதே. இப்பொழுது என் வார்த்தையை பார்த்தவுடன் நீ சற்று கலக்கமானாய் அல்லவா? சாயப்பா சொல்வது நடக்குமா நடக்காதா என்று உன் மனதில் சந்தேகம் எழும்பியது அல்லவா? அதுதான் உன்னை கீழே தள்ள நினைக்கும் எண்ணம். எப்பொழுதும் எதையும் எதிர்மறை எண்ணத்தோடு பார்க்காதே. நேர்மறை எண்ணத்தோடு நம்பி கேட்டால் அது உனக்கு உடனே நடக்கும். ஆனால் என் வார்த்தையை பார்த்து கேட்கலாமா கேட்க வேண்டாமா என்று குழம்புவது நீ அல்ல. உன்னுடன் இருக்கும் அந்த கர்மாக்கள் செய்யும் வேலை. என் வார்த்தை உன் கண்களில் பட்டால் உடனே அதை கேட்டுவிடு. இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் இந்த சாயப்பாவிற்கு நீ ஒரு ஒத்து ஒதுக்குவதால் உன் நேரம் ஒன்றும் வீணாகாது. நான் சொல்வதில் ஏதேனும் ஒரு அர்த்தம் இருக்கும் என்று உனக்கு தெரியும். ஆனால் என் வார்த்தை உன் கண்களில் பட்டால் ஒரு கலக்கம், இதை கேட்டால் நடுக்கும். நடக்குமா நடக்காதா என்று முதலில் அந்த எதிர்மறை எண்ணத்தை உன் மனதில் இருந்து தூக்கி எறிந்துவிடு. இப்பொழுது நான் சொல்கிறேன், இதை கேட்ட அடுத்த நொடி உன் துணையின் குரலை உன் செவிகளால் கேட்பாய் என்று. இதை நீ நம்புகிறாயா? நம்பும் என் குழந்தை, என் வார்த்தையை இப்பொழுது கேட்டுக்கொண்டு இருப்பீர்கள். அடுத்த நொடி உன் துணையின் குரலை நான் கேட்க வைப்பேன். இது என்னால் முடியும். உன் சாயப்பாவினால் இது கட்டாயம் முடியும். உன் துணையின் குரலை உன் செவிகளால் கேட்ட செய்ய பிறகு செய்ய போகிறேன். இது இன்று இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். செவிகளில் கேட்டு மனம் நிறைந்து புன்னகைப்பாய். உன் முகம் மலர்ந்து நிற்கப் போகிறது. வேதனைகள் உன்னை விட்டு பறந்தோடப் போகிறது. நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தை உடைத்தெறிய போகிறேன். நடக்கும் என்ற நேர்மறையான எண்ணத்தை உனக்குள் வர வைக்கப் போகிறேன். அடுத்த நொடி உன் செவிகளில் கேட்கப் போகும் உன் துணையின் குரல் இங்கு அதிர்ச்சி கொடுக்கும் குரலாக இருக்கப் போகிறது. என்னை நம்பினாலும் என்னை நம்பாவிட்டாலும் என் குழந்தைக்கு என் சந்தோஷத்தை கொடுக்கத்தான் போகிறேன்.
என்னவென்றால், நம்பினால் உடனே கிடைக்கும், நம்பாமல் சந்தேகத்துடன் கேட்டால் சற்று காலதாமதமாகும். இதுதான் குழந்தையே வாழ்க்கை. இதை நீ புரிந்து கொண்டாலே என் மீதான சந்தேகங்கள் உனக்கு போய்விடும். உனக்காக உன் துணையை சந்தித்து உன்னிடம் அவரை பேச வைத்து இன்ப செய்தியை உனக்கு கொடுத்து உன்னை இன்பமாக இருக்க வைக்கப் போகிறேன். சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். தயாராக இரு. அடுத்த நொடி உன் துணையிடம் இருந்து வரும் அழைப்பிற்காக. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.